குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா என்ற குரு வந்தனத்துடன் KadavulArul TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வியாழக்கிழமை, ஆனி மாதம் விஸ்வாவாசு வருடம் ஐந்தாம் நாள். வருடம் ஆரம்பித்து நூற்றி எழுபது நாள், இன்னும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் கையிருப்பு இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியான இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சந்திரன் பிரயாணம் மீன ராசிக்குள்ளார. மீனராசிக்குள்ள சந்திரன் பிரயாணம் செய்தால் நார்மலாக மகம் பூரம் என்ற சிம்ம ராசிக்குள்ளார சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு தெரியும். அதனால் இன்றைக்கி சிம்ம ராசி சந்திராஷ்டமத்தை அடிபணிகிறது. இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா மத்தியான வேளையில் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறனால ராகு காலம் பார்த்தீங்கன்னா மத்தியான வேளையில் ஒன்றரை மூணு இருக்கும். குளிகை காலை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் ஆறரைலேருந்து ஏழரை வரைக்கும் யமகண்டம். இன்றைக்கி சூலம் தெற்கு, தைலம் பரிகாரம். ஆனி மாதத்தினுடைய இருப்பு சூரியனுடையது மிதுன ராசிக்குள்ளர நாலு நாழிகை இருப்பார். முப்பத்தி ஆறு வினாழிகள் இருக்கக்கூடியது. ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு சூரியனுடைய உதயம். வியாழக்கிழமைனாலே குருவுக்கு சுகந்த நாள். தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, குருவை வணங்குவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். குரு வந்தனம் செய்வதனாலே வரக்கூடிய அனைத்து பலன்கள் எப்படின்னாக்க தோடகாஷ்டகம்னு இருக்குது. தோடகாஷ்டகம்னா ஆதி ஆதிசங்கர பகவத் பாதாள் சொன்னது. அப்படி அவர் தோடகர் அப்படிங்கிற அஷ்டகம், அஷ்டம்னா எட்டு பாட்டு அப்படி பாடுறார். குருவை பார்க்காமலே குருவிடம் சிஷ்ய பரம்பரையை பத்து கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவருடைய தன்மையை போல குருவை நம்ம ஏகலைவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குருவை மனதாக கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் சரி, குருவை நேரில் போய் சென்று பார்த்தாலும் சரி, சித்தர் பீடங்களை எல்லாம் வழிபட்டாலும் சரி, இந்த நாள் அதுக்கெல்லாம் சூப்பரான நாள். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினாலே பைரவரை வணங்குவது ரொம்ப நல்லது, காளி தேவியை வணங்குவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தேவி உபாசனை இன்றைக்கி ரொம்ப நல்லதாக அமையும். அதுலேயும் இன்றைக்கு உத்திரட்டாதி அப்படிங்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரம் நார்மலாக அந்த பசுமாட்டுக்கு ரொம்ப நல்லது, காமதேனுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். காமதேனு வழிபாடுகள் இன்றைக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கற்பக விருஷமான காமதேவியை பெற்றுத் தருவதற்கு குரு அருள் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு வியாழக்கிழமை குருவும் சேர்ந்ததுனால ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் சௌபாக்கியம் அப்படிங்கிற சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல யோகத்தை கொண்டது இன்றைக்கு கௌளவம் அப்படிங்கிற கரணமும் இருக்கிறதுனால கௌளவ கரணத்திலே செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக ஜேஷ்டா தேவியின் வழியிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே நல்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது அப்படிங்கிற இந்த ரெண்டு பாம்பு சைக்கிள்குள்ளே எல்லா நட்சத்திரங்களும் கிரகங்களும் மாட்டிக்கொண்டு விடுகிறது. இப்படிலாம் மாட்டிக்கிச்சுன்னா சார் எப்படி சார் வெளியில் வர்றது, இதெல்லாம் தோஷம் இல்லைங்களா அப்படின்னா, இந்த ராகு தோஷத்தை நீக்குவதற்காக பல கோவில்கள் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அப்படி திருநெல்வேலி பகவதி அம்மன் கோயிலில் போய் ராகுக்காக வேண்டிக் கொண்டுங்கள், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அப்போ பகவதி அம்மனுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்களா? ஆமாங்க, எல்லாத்தையும் அழித்து ஒழித்து கொண்டு வந்துடுவா, கரெக்டாக கொண்டு வந்துடுவா, சிஸ்டமேட்டிக்காக நடக்கும். அதனால் எல்லாமே இன்றைக்கு அஷ்டமி அழகாக செய்யக்கூடிய காரியம். நீங்கள் டிபிலையானு டவுன்லோட் பண்ணி அவளை ஒரு மாதிரி வணங்கு பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். இன்றைக்கு கோள்களின் சாரத்தின்படியாக எங்கெங்கே கோள்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிற மிதுனத்தில், கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சந்திரன் ஆனவர் இன்றைக்கி அமர்ந்திருக்கிறது மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடியது கேதுவுடன் சேர்ந்து சிம்மராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்குள்ளே ராகு, மீனராசிக்குள்ளே சனி சந்திரனோட சேர்ந்து, மேஷராசிக்குள்ளே சுக்கிரன் துளாராசியை நேராக பார்த்துக்கிட்டு இப்படி இருக்கிறார். இப்போ இன்றைக்கி நாளில் எப்படி பார்வையில் பலன்கள் பார்த்தோம்னாக்க, குரு பார்க்கிறார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலாஸ்தானத்தை, ஏழாம் பார்வையாக தனுசு, ஒன்பதாம் பார்வையாக கும்பராசி. செவ்வாய் தன்னுடைய பார்வையால் விருச்சிக ராசி நாலாம் பார்வை, கும்பராசி ஏழாம் பார்வை, மீனராசி எட்டாம் பார்வை. சனி தன் பார்வையால் மூன்றாம் பார்வையான ரிஷபத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையான கன்னிராசியை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். இப்போ ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு விஷயம் பார்க்குறாங்க. தனுசுவை குருவும் சனியும் பார்க்கிறார், கும்பத்தை செவ்வாய் குரு பார்க்கிறார். இப்போ இவங்கெல்லாம் பார்க்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரன் துலாத்தை பார்க்கிறார், அதே போல் குருவும் துலாத்தை பார்க்கிறார். அப்படின்னா எப்படி இருக்கும் பலன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஏழாம் இடமான துலாஸ்தானத்தை இரண்டு குரு ஒன்றை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நாளிலே உத்திரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசம் செய்வது, வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமைந்தாலும் எந்த செலவுக்கும் கொஞ்சம் வரவு வேணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணம் ஓட்டம் வந்துவிட்டாலே வாழ்க்கையிலே தெளிவு வந்துவிடும். அதனால் அந்த தெளிவுகள் எல்லாம் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால நாம் எதையும் நிதானமாக யோசித்து செஞ்சால் போதும். செலவு ஜாஸ்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எது ஆக்கம் தருமோ அந்த வேலையை மட்டும் செஞ்சால் போதும். இல்லைன்னா வீணாக துன்பப்பட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். தனம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வந்தால் மட்டும் உங்களுடைய செலவை கொண்டு வாங்க. இல்லைன்னா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமியை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைக்கு உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். அதனால் இதை மனசில் வச்சுக்கிட்டு நிதானம் பண்ணுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்குள்ளர சூரியன், குரு மற்றும் புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சனீஸ்வரன் பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு சந்திரனும் சேர்ந்து அமர்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்ததுனால் லாபம் கிடைக்குங்களா அப்படின்னா தன லாபம் உண்டு, உழைத்தால் ஊதியம் உண்டு அப்படிங்கிறத அடித்து சொல்கிறாங்க. இன்றைக்கி தைரியமாக நீங்கள் உழைத்ததுக்கான ரைட் ராயலாக பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களால் சில கஷ்டங்கள் உண்டு அப்படிங்கிறது மனதில் கொள்ளுங்கள். உழைப்பிலே சில தடைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம எந்த வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தான் நாலாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பதை காட்டி கொடுக்கிறது. அப்போது வேலை செய்யும்போது விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விரோதங்களை எல்லாம் பாராட்டி அவங்கள வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணினீங்கன்னா பெருசாக போயிடும் சண்டை. அதனால் கொஞ்சம் ப தணிஞ்சு போவதனால், பணிந்து போவதனால் பதவி வரும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டீர்களால் நல்லது நடக்கும். ஒன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே காரமடையில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதரை மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நல்லதையும் பல விதத்திலும் மேன்மையும் வளத்தையும் கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளரே சூரியன் இருக்கிறார், குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்படின்னால நிறைய ப்ரெஷரோட வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறீங்க. இந்த நிலையம் அப்படி தான் இருக்க போது. தொழிலிலே இருக்கக்கூடிய இடத்துல மீனராசிக்குள்ளரே சனி பகவானும் சந்திர பகவானும் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறதும் அதை செவ்வாய் பார்ப்பது என்பது கூடுதலான செயலாக இருந்தாலும் லாபங்கள் வரும், தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் முதன்மைப்படுத்துவது. நிறைய வேலை பலு இருக்குங்க, ஆனால் வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சேர்த்து சொல்வீங்க. பொருளாதாரத்திலே வசதிகள் எல்லாம் நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, இன்றைக்கி நல்லா போயிட்டுருக்குதுங்க, எல்லாம் போதும். உழைத்தால் தான் ஊதியம் தெரியும் சார் எனக்கு, அதனால தான் உழைக்கிறேன் அப்படின்லாம் நீங்களே எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டெல்லாம் போட்டுட்டு ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலை. அதனால் சந்தோஷமாகத்தான் இருக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதும், ஏழாம் இடமான இந்த தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதனாக அமர்ந்தனால உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லாம் அவங்க வந்து ராசிக்குள்ளே உட்காந்துட்டார். அதனால் உங்களுக்கு எல்லா டிக்டேஷன் பவரும் அவங்க எடுத்துக்கிறாங்க, உங்களை டிக்டேட் பண்ணுறாங்க, கரெக்டாக கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா போதும். மற்றபடி ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லை. கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமைவதற்கு ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், மருதமலையில் இருக்கும் முருகனை மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைக்கு நல்லதாக அமையும். இந்த நாள் நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. கடகராசியுடைய ராசிநாதன் சந்திரன். இவர் இன்னைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா மீனராசிக்குள்ளே போய் உட்காந்துட்டார். மீனராசி அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். இங்கே போய் உட்கார்ந்துருக்கார், சனியுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், இந்த ராசிநாதன் சனியுடன் சேர்ந்து அமர்ந்தது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைய நாளிலே திரவியத்தின் லாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபங்களை பெருக்கி கொடுப்பதாக அமையக்கூடிய சூழ்நிலை. சில மருத்துவ செலவுகள் உண்டு, சில பல விஷயங்களிலே தடைகளும் உண்டு அப்படிங்கிறதும் எடுத்துக்கணும். நம்ம வேலைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் நிதானித்து செஞ்சிங்கன்னா பயம் இல்லாமல் செய்யலாம்ங்கிற இண்டிகேஷனை கரெக்டாக கொடுத்துட்றார் இன்றைக்கி சந்திரன். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இன்றைக்கி அழகாக வெளியில் வந்துடலாம். இன் டோட்டோ அப்படி பண்ணலைன்னா கொஞ்சம் பிரச்சனையோடு வெளியில் வரலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா போதும்.
நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேய பகவானை மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லதே நடக்கும். அதனால் டிபியை ட்ராப் பண்ணி சுவாமியை வைத்து கொள்ளுங்கள். அவரை பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கரெக்டாக மூமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் எட்டாம் இடமான மீனராசிக்குள்ளார இன்றைக்கு சந்திர பகவான் உள்ள நுழையிறார். நார்மலாக சந்திரன் இப்படி உள்ளே வந்துட்டால் மகம் பூரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். பதட்டங்கள், மனதிலே குழப்பங்கள், செய்யக்கூடிய காரியங்களே தடைகள், செய்யலாமா வேணாமான்னு எண்ண ஓட்டங்கள் இப்படி நிறைய இருக்கும். இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி இருந்தால் என்னாகும்? கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நின்று நின்று நிதானமாக நடக்கும். புதிய வேலைகள் செய்யலாமா? புதிய வேலைகள்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க சார், இருக்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும் அப்படின்னு என்ன வந்துடும். எதையுமே கரெக்டாக பைஃபர்கேட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா செய்கிற வேலைகள் என்னென்ன செய்யணும்னு தெரிஞ்சு போச்சுன்னா அழகாக பண்ணிடலாம் இல்லைங்களா? அப்படி நீங்கள் என்னென்ன செய்யணும் மாதிரி எழுதிடுங்க ஒரு லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வந்துன்னா கொஞ்சம் வைங்க, அப்படி சேர்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் போனீங்கன்னா லாஸ்ட் இன் ஃபஸ்ட்டு ஒன்று ஃபைலை கொண்டு வந்து வைப்பாங்க, மேலே கொண்டு வந்து வைப்பாங்க. அது திருப்பி அப்புறம் கீழே எடுத்து வச்சுருவாங்க இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் கீழே எடுத்து வச்சுருங்க. இப்படி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எதெல்லாம் ப்ரையாரிட்டி பண்ணீங்களோ அந்த வேலையெல்லாம் முடிச்சு எண்ட் ஆஃப் the டே அப்பா இன்றைக்கி கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டோம்பா அப்படின்னு என்ன வரும். இதுதான் இன்றைக்கி செய்யலாம் வழியாக புதுசாக எந்த விஷயத்தையும் புது இதில் டெவலப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா நல்லது. இதுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க? இன்றைக்கி அஷ்டமி அப்படின்னாலே அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஆனைமலையில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மனை மனதால் செய்யக்கூடிய காரியங்கள் அவள் அப்படியே நமக்கு கூடவே இருப்பாள் அப்படிங்கிறத இருக்கும். அதனால் அவங்க படத்தை டிபியில் வாங்கி வச்சுக்கிடுங்க. அந்த டிபியை பார்த்து சுவாமி வணக்கம் பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் செய்யுங்க. இன்றைக்கி மூணு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் மாசாணி அம்மனும் உங்கள் துணை நிற்பாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் நாதன் புதன் சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கமாகக்கூடிய சூழ்நிலை. ராசியிலிருந்து பார்க்கும்போது பத்தாம் இடம், பத்தாம் இடம்ங்கிறது தொழில், அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால் இடப்பெயர்ச்சி இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அது மகிழ்ச்சியை தருவதாக இருப்பதனாலும் பணவரவை கூட்டுதலாக பெற்றுத் தருவதனாலும் சந்தோஷம் இரட்டிப்பாகக்கூடிய சூழ்நிலை. இன்றைய நாளிலே சந்திரனோடு சேர்ந்த சனி பகவான் உங்களை பார்க்கிறார் அப்படிங்கிறதே கூடுதலான தகவல். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுனால பா சந்தோஷமாக இருக்குப்பா இன்னைக்கு வாழ்க்கை ஓரளவுக்கு ஓகேப்பா, லாபஸ்தானத்தை பதிவு வந்து என்னை பார்க்கிறார், அதனால் பணம் வருகிறது அப்படின்னு சொல்லுவீங்க. எதிர்பார்த்தபடி பணம் வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள் இன்று.
செலவுகள் அப்படி இருக்குமா சார்? செலவு இருக்கும், வழக்கமாக இருக்கக்கூடிய செலவுகள் ரொட்டீனாக இருக்கிறது தான். எக்ஸ்ட்ராவாக செலவுகள் வந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. கடன் எக்காரணத்துக்கு கொண்டு இன்றைக்கி இனிஷியேட் பண்ணாதீங்க, தேவையில்லை. உத்திரட்டாதி அப்படிங்கிற நட்சத்திரமே சனியுடைய நட்சத்திரம் தான். அதனால் சனி சனி டபுளாக வந்திருக்கு, சனி ஸ்கொயர் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். எந்த வேலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அழகாக டியூன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ரெண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே செம்மன்படுத்தி நல்லதாக அமைத்து கொடுப்பார். ஏன்னா இன்றைக்கி அஷ்டமி அப்படிங்கிறது மாரியம்மனுக்கு உகந்த நாள், வேப்பிலைக்காரிக்கு உகந்த நாள். அதனால் கொஞ்சம் அவங்கள மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக வளத்தையும் நலத்தையும் பெருக்கித்தற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. குரு பார்ப்பதும் சுக்கிரன் பார்ப்பதும் ஒருங்கே அமர்ந்தவர் என்று ராசியின் ஆறாம் இடமான மீனராசிக்குள்ளரே சனியும் சந்திரனும் சேர்ந்து அமர்வதும் யோகமாக அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால எதிர்பாராத லாபங்கள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தொடர்புகள், மறைந்த பொருள்களினால் வரக்கூடிய நிகழ்வுகள் இப்படி நிறைய நடக்கும். தொழிலில் வரக்கூடிய விஷயங்களிலே சில மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதும், சில பொருள்கள் களவாடக்கூடிய சூழ்நிலையும் திருடு போவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிரயாணங்கள் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்தை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் மகிழ்ச்சியை தரும். ஆனால் கைக்குள்ளே சேர்ந்துருக்கணும், விரலுக்கேற்ற வீக்கம் இருக்கணும்னு சொல்லுவோம். அப்படி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா தேவையற்ற கடன் பிரச்சனைகள் மாற்றிவிடும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன், ஆனைமலை. இவங்களை நல்லா மனசில் நினச்சிக்கிடுங்க. செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் அம்மன் துணையாலே நல்ல ஒரு மாற்றத்தையும் வளத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பாள். வாழ்க வளத்துடன். வணக்கம். இன்றைய நாளிலே அஷ்டமி திதியுடன் இருக்கக்கூடியதுனாலே விருச்சிக ராசியான உங்களுக்கு எல்லா விதத்திலும் செவ்வாய் துணை நிற்பார்.
குரு உங்களுடைய நாலாம் இடமான கும்பராசியை பார்ப்பதும் பனிரெண்டாம் இடமான துளாராசியை பார்ப்பதும் கூடுதலாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிறாருன்னு அர்த்தம். எந்த விதமான விரோதத்தையும் வளர்த்து கொள்ளாமல் அப்படி கூட்டமாக எல்லாரையும் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. மைக்ரோ லெவலில் யோசிக்காமல் மேக்ரோ லெவலில் யோசிங்கன்னு சொல்லுவோம். தனி மனிதன் தோப்பாக முடியாது. அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நாலு பேரை பார்த்துட்டு வந்தால் நல்லது நடக்குங்களான்னா தாராளமாக போயிட்டு வாங்க. போட்டி பொறாமையெல்லாம் தூக்கி ஓர வைங்க. வெற்றியை விளக்காக வைக்கும்போது துன்பம் பல தொடர்ந்து வரும்னு சொல்லுவான். நட்பு பாராட்டினா எல்லாரையும் உங்களோட தோள் கொடுத்து நிற்பார்கள். அதனால் கொஞ்சம் நட்பு பாராட்டுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே இதுதான் உங்களுடைய தாற்பயம். இதை முதல்ல கொண்டு வாங்க. பண்ணிட்டீங்கன்னா சரியாக போச்சு. இன்னைக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் அமர்வது சில விஷயத்தில் ஏண்டா பண்ணணும் அப்படின்னு எண்ணம் வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே மதுரை மீனாட்சி அம்மனை செய் மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான வழியிலும் நல்லதை எடுத்து கொடுக்கும். டிபியில் கூட மதுரை மீனாட்சி அம்மனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அம்மா தாயே எனக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுன்னு வேண்டிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் நேராக பார்க்குறார் உங்கள் ராசியை. தொடர்ந்து சூரியனும் சேர்ந்து பார்க்குறார். சூரியன் பார்க்கறதுனால எரிச்சல்கள் வருவதும் அலைச்சல் வருவதும் சோகம் வருவதும் துக்கம் வருவதும் அதனால் சோர்வு வருவதும் நிறைய இருக்குது. ஏழாம் பார்வைன்னு அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. வீட்டில் நிறைய திட்டு வாங்கணும். அதே போல் குரு பார்க்குறார், சுகங்களும் உண்டு இல்லைங்களா? ஊடல் அப்படிங்கிற வார்த்தை அதையும் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பேருமே இருக்காங்க, குருவும் இருக்கார் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால் இவங்கெல்லாம் கொடுத்துருவாங்க, கவலைப்படாது. அது இணக்கமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல தான் இன்றைக்கி சந்திர பகவான் போயிட்டுருக்கிறார். அப்போ குழந்தை மட்டும் இல்லை, உங்களுடைய அம்மா ரிலேட்டடில் கொஞ்சம் செலவுகள் எல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அவங்க உடல்நிலையெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. பூமி மனை வாகன விஷயத்தில் செலவு இருக்கான்னு பாருங்கள். அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கடகடன்னு முடிச்சு கொடுங்க, நல்லதாக பண்ணி.
வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு அமைதியும் ஆக்கமும் என்றும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ரூல். ஆதாயம், போட்டி, இதை ரெண்டுத்தையும் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், வெற்றி மறைந்து விடும். இதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. செலவு தான் நிற்கும். அதனால் கொஞ்சம் இதில் கரெக்டாக புரிஞ்சிட்டு துன்பத்தை களைவதற்கான வழி நட்பை மேற்படுத்துவதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் நட்பு பாராட்டி எல்லாருடைய சிநேக பாகத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க வைக்கும். நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவசியம் இன்றைய நாளிலே ஸ்ரீ ராமபிரானை மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய ஏரிகாத்த ராமரை மனதால் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வளத்தையும் நலத்தையும் பெருக்கித் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான இடம். நார்மலாகவே மூணுங்கிறால் தெரியும் உங்களுக்கு, சுறுசுறுப்பு, வெற்றி, வேகம் எல்லாத்தையும் பெற்றுத்தரக்கூடிய விஷயங்கள். தேர்விலே வெற்றி வேண்டுமென்றால் மூன்றாம் இடம் பார், ஆரம்ப கல்வி வேண்டுமென்றால் மூணாம் இடம் பார் அப்படிலாம் சொல்லுவோம். அப்படி எல்லா விதத்திலும் ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இன்றைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால திரவிய லாபம் என்ற லாபம் உங்களுக்கு பெருக்கெடுத்து வருவதற்கான வாய்ப்புகளும், ஏற்கனவே சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால தன லாபத்தை பெருக்கி கொடுப்பதாலும், சனியை பார்க்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையாக அவரை பார்ப்பதனாலே சில விரோதங்களை ஏற்படுத்தினாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவார் அப்படிங்கிறதும் உண்மை. தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிற அதே குரு உங்களுடைய இரண்டாம் இடமான கும்பராசியும் பார்க்கிறார் அப்படிங்கிறதும் பார்க்கிறோம். துலாம், தனுசு, கும்பம் அப்படிங்கிற பார்வையை தன்னுடைய பயன்படுத்துகிறார். அப்போது ஐந்து, இரண்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனாலே இவர்னாலும் தொழிலிலே லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதனால் எப்படியாவது தொழில் நடந்துடும், லாபம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய நாள் முக்கியமான நாள். ஏன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு ஏற்கனவே காளி தேவியை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலையும், எவ்வளோ தூரம் காளியை சிவப்பு மலர்களால் உபாசனை செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் வாழ்க்கையிலே உன்னதமான நிலையை அடையலாம் என்ற உண்மை புரிந்தவர் நீங்கள். அதனால் இன்றைக்கு நாள் உன்னதமான நாள். அதனால் காரிய வெற்றிகளை சாதிக்கப் போகிறீர்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ராசியின் நாதனை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்த செவ்வாய் தன்னுடைய பார்வையாலே உங்கள் கும்பராசி நாதனான சனியை பார்க்கிறார். ராசியை பார்ப்பதற்கு அப்படிங்கிறது குருவும் பார்க்கிறார் கும்பராசி. இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு சந்திரன் பகவான் நேர பயணம் சனியுடன் பயணம் போகிறார். உத்திரட்டாதி என்ற சனீஸ்வரனுடைய சேம் நட்சத்திரத்திலேயே. அப்போ சனி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருக்கிறாங்க. அப்போது உங்கள் ராசிக்கு டபுள் பெனிஃபிட், டபுள் டமாக்கா, கண்ணா ஒன்றும் இல்லை ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி நிறைய லாபத்தை பெற்றுத்தரணும்னா உழைப்பு நிறைய இருக்கணும். குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டும். ஃபேமிலி டேன்னு கொஞ்சம் செலவு பண்ணணும். குழந்தைகளோடும் ஃபேமிலியோட உட்காரணும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? தன விரயங்கள் கட்டுப்படும். இல்லைன்னா என்ன ஆகும்? செலவு ஜாஸ்தியாகும். நல்லது நடக்கணும்னா என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும். இல்லைன்னா வியாதி வரும், மருத்துவ செலவுகள் நிறைய வந்துடும், அமைதி போயிடும். அமைதி வேணும்னா ஆக்கமாக இருக்கணும், வேலையெல்லாம் செய்யணும். ஆதாயத்தை நம்பி வேலை செய்யும்போது நம்ம போட்டி பொறாமையெல்லாம் வந்துடும். சுகத்தை நம்பி வேலை செய்யும்போது எதையும் தாங்கி நின்றுவோம். அப்போது சுகம் நட்பு எப்பவுமே நம்மளோட தொடர்ந்து வரும். அதனால் இந்த மனசெட்டில் போயிட்டிங்கன்னா சரியாக போச்சு. இல்லைன்னா கும்பராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாளை வணங்குங்கள். அவருடைய அருளாலே அனைத்தும் நல்லதாக நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சந்திரனும் சனியும் ஒருங்கே அமைந்த ஒரு நாள். வியாழக்கிழமை அஷ்டமி திதி அப்படிங்கிறதும் பார்க்கிறோம். உத்திரட்டாதி என்ற இந்த நட்சத்திரத்தின் கீழே இந்த நாள் ஆரம்பிக்கிறது. உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய நட்சத்திரம்தான். சனீஸ்வரன் ஏற்கனவே அங்கே அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து டபுள் டமாக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்கிறாங்க. இவரை நமக்கு செவ்வாயானவர் பார்க்கிறார். இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறதும் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது ஒன்பதுக்குரியவரும் இந்த செவ்வாய். இவர் அமர்ந்து பார்ப்பது ஆறாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து பார்க்கிறார் தன்னுடைய எட்டாம் பார்வையாக. லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்றுத் தருவதற்காகத்தான் இருக்கிறார். பூமி, மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே லாபத்தை பெற்றுத் தருவது இந்த செவ்வாயுடைய கடமையாக அமைகிறது. கேதுவுடன் அமர்ந்தனால் கொஞ்சம் தடைகள் மெதுவாக வந்து செய்யக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் நடக்கிற காரியம் நல்லதாக நடத்தி முடிப்பேன் அப்படிங்கிற அஷூரன்ஸோடு இருக்கிறதுனால தான் பன்னிரெண்டாம் இடமான விரயத்தையும் பார்க்கிறார்.
அதே போல் குருவும் விரயஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதும் புரிகிறது. இதனால் விரயம் கட்டுப்பட்டு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. குரு தன் பார்வையாலே எட்டாம் இடமான துலாஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறதும், உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எப்படின்னா அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம், இல்லைன்னா பண்ண வேலைக்கு பின்னாடி காசு வரும்னு சொல்லுவோம். அப்படி எல்லாத்துக்கும் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த குருவும் செவ்வாயும் மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. அதனால் கவலையப்படாதீங்க, நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதும், உங்கள் ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் தொழிலினால் வரக்கூடிய விருத்தி உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற இண்டிகேஷனும் தெரிகிறது. இதை சூரியன் பார்ப்பதனால அக்னாலஜ் பண்ணிடுறார், ஓகே உங்களுக்கு கொடுக்கலான்னு, இதனால் வெற்றி வரும் அப்படிங்கிறதும் திண்ணம். இந்த திண்ணமான ஒரு விஷயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்னா, இன்றைக்கு நாள் அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால எவ்வளவு தூரம் பராசக்தியை வணங்குகிறீர்களோ அந்த பராசக்தியின் உருவமாக நீ மனதிலே கொள்ள வேண்டியது அப்படியே திருநெல்வேலியில் போகணும். அம்மனை மனசால நினைங்க, வா அப்படியே எனக்கு என் கூடவே இருங்கம்மா அப்படின்னு சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இந்த பகவதி அம்மன் உங்களுக்கு அனைத்து விதமான தோஷத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பாதையை பலத்தை ஏற்படுத்துவாள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
KadavulArul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.